எல்லோருக்கும் வணக்கம். விதியை எப்படி வெல்ல முடியும்? அதை இந்த அழகான கதை மூலம் அறியலாம். ஒரு மிகப்பெரிய மலையின் அடிவாரத்தில் ஒரு பெரிய காடு இருந்தது. அந்த காட்டில் ஒரு பறவை இன்பமாக சுற்றி வந்தது. அப்போது மலை மீது ஆகாயத்தில் மேகங்களுக்கிடையே சில தேவர்கள் போய்க் கொண்டிருந்தார்கள். அவர்களை பார்த்த அந்த அழகிய பறவை ஒரு பெரிய மரத்தின் மேல் உள்ள கிளையில் தன் சிறகுகளை மடித்து சற்றே அமர்ந்தது. ஆகாயத்தில் முதலில் அக்னி தேவன் செல்வதையும் அவர் பின்னால் வாயுதேவன் மற்றும் அனைத்து தேவர்கள் செல்வதையும் பார்த்து ஆச்சரியப்பட்டது. அனைத்து தேவர்களுக்கும் பின்னால் தேவேந்திரன் செல்வதையும் பார்த்தது. பறவைக்கு தேவர்கள் அனைவரும் எங்கு செல்கிறார்கள் என்று புரியவில்லை. சரி, நம் வேலையை பார்ப்போம் என்று எண்ணி அந்த மரங்களில் இருந்த பழங்களை கொத்தி தின்றது. வயிறார சில மாங்கனிகளை உண்ட பின்னர் சற்று இளைப்பாறியது. அந்த சமயம் மீண்டும் தேவர்களை பார்த்தது. அவர்களுக்கு பின்னால் இறுதியில் யமதர்மராஜா தன்னுடைய கதையையும் பாசக்கயிற்றையும் சுமந்து கொண்டு நடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தது. அச்சம் ஏற்பட்டது. ஒருவர் இறக்கும் தருவாயில் அல்லவா யமதர்மரை காண முடியும்? அப்படியெனில் தாம் மரணமடையப் போகிறோம் என்று பறவை சிந்தித்தது. யமதர்மன் தன்னை காணவில்லை என்று நிதானம் அடைந்தது. அடுத்த நொடியே யமதர்மன் தன் தலையை திருப்பி தொலைதூரத்தில் உள்ள கானகத்தில் உள்ள மரக்கிளையில் சாய்ந்து கொண்டிருந்த பறவையை பார்வையிட்டான். யமதர்மனின் பார்வையே பறவையை நிலைகுலைய செய்தது. சிறிது நேரம் சிந்தித்தது பறவை. ஒரு எண்ணம் தோன்றியது. அந்த எண்ணம் என்னவென்றால், யமனின் பிடியிலிருந்து தப்பிக்க வேண்டுமென்றால் பகவான் ஸ்ரீமன் நாராயணனை துதிக்க வேண்டும் என்று முடிவு செய்தது. கண்களை இறுக மூடிக்கொண்டு ஸ்ரீமன் நாராயணனை வழிபடத் தொடங்கியது. கண்களில் கண்ணீர் மல்க பரந்தாமனை துதிப்பாடியது. பறவையின் இசையை கேட்டு இன்பமடைந்தார் ஸ்ரீமன் நாராயணன். உடனே கானகத்திற்கு வந்தார். பறவையே, உனது கண்களை திறப்பாயாக. உனது பக்திமயமான துதியை கேட்டு நான் மகிழ்ந்து விட்டேன். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று கேட்டார். அதற்கு அந்த பறவை, வைகுண்ட வாசா, உனது வைகுண்டத்தில் எனக்கு ஒரு சிறு இடம் அளிப்பாயா? யமதர்மராஜா என்னை தன் கண்களால் மிரட்டிவிட்டு சென்று விட்டார். நீ அறியாதது ஒன்றுமில்லை. நீயே என்னை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டது. ஸ்ரீமன் நாராயணனும் அப்படியே ஆகட்டும் என்று கூறி பறவையை வைகுண்டத்திற்கு அழைத்து சென்றார். வைகுண்டத்தை அடைந்த பறவை இன்பத்தை பெற்றது. அப்போது நாராயணன் கூறினார், பறவையே, நீ இந்த குளத்தை சுற்றியும் பாறைக்கு அருகிலும் எங்கு வேண்டுமென்றாலும் சுற்றித் திரிந்து விளையாடிக் கொள்ளலாம். வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று கூறிவிட்டு சென்றார். பறவை ஆனந்தம் அடைந்தது. குளத்திற்கு அருகில் சிறிது நேரம் விளையாடியது. பின்னர் பாறைக்கு பின்னே உள்ள சின்னஞ்சிறு செடிகளில் உருண்டு பிரண்டு இன்பம் அடைந்தது.
ஆனால் சற்று நேரத்திலேயே குளமும் பாறையும் பறவைக்கு சலித்து போயின. பெருமாள் சொன்ன இடங்களை தாண்டியது. பறவை சற்று தூரத்திற்கு பறந்து சென்றது. வைகுண்டத்தின் பறந்து விரிந்த இயற்கை அழகினை பார்த்தது. குளத்திற்கு சற்று தூரத்தில் உள்ள ஒரு பெரிய மாமரத்தை பார்த்தது. அந்த மரத்தின் மாங்கனிகளை கொத்தி தின்றது. சற்று நேரத்திலேயே எங்கிருந்தோ ஒரு வேடன் அம்பானது அந்த பறவையின் இதயத்தை துளைத்து விட்டது. பறவை தன் கண்களில் நீர் மல்க மரத்தின் கீழே விழுந்து உயிருக்கு போராடி கொண்டிருந்தது. அப்போது யமதர்மராஜன் வந்தான். பறவை உயிருக்கு போராடி கொண்டிருந்த தருணத்தில் யமதர்மராஜாவிடம் அந்த பறவை பேசியது. பிரபுவே, தாங்கள் என்னை கண்டுவிட்டீர்கள் என்று அச்சமடைந்தேன். எனது வசிப்பிடத்தை நீங்கி வைகுண்டம் வந்தேன். ஆனால் தாங்கள் இங்கு வந்து என் உயிரை பறித்து விட்டீர்கள் என்று கூறியது. விதியை மதியால் வெல்ல நினைத்து இறுதியில் தோல்வியை சந்தித்து விட்டேன். என் நாளினும் விதியை வெல்ல ஒருவராலும் முடியாது என்பதை உணர்ந்து கொண்டேன் என்று கூறியது. யமதர்மராஜன் பறவையின் கூற்றை கேட்டு புன்னகை செய்தார். அன்பிற்குரிய பறவையே, நான் ஏன் உன்னை மலையிலிருந்து கவனித்தேன் என்று அறிவாயா? நீ உயிர்விடும் தருவாயில் வைகுண்டத்தில் இருக்க வேண்டும் என்பதே உனது விதி. ஆனால் நீ இருந்ததோ இந்த வைகுண்டத்தில் இருந்து தொலை தூரத்தில் உள்ள உனது வசிப்பிடத்தில். நீ ஒருவேளை உனது வசிப்பிடத்தை நீங்கி இங்கே வந்து இருக்காவிட்டால் நான் உனது உயிரை பறித்து இருக்க இயலாது. என் பணியை நீயே எளிதாக்கிவிட்டாய். மதியை செயல்பட செய்வதும் செயல் இழக்க செய்வதும் விதியே ஆகும். ஆனால் நீ ஒன்றை அறிய வேண்டும். விதி என்றும் சதி செய்யாது. விதி நமக்கு இறுதியில் மிகப்பெரிய நன்மையே கொடுக்கும். இன்று நீ மட்டும் வைகுண்டம் வரவில்லை என்றால் இன்னும் பல ஆயிரம் பிறவிகள் எடுத்திருப்பாய். நீ வைகுண்டத்தில் உயிர் துறப்பதால் மறுபிறவியின்றி இறைவனடி சேர்வாய் என்பது நிச்சயம். நீ விதியை வெல்வதற்காக பகவான் ஸ்ரீமன் நாராயணனை வழிபட்டாய். அதுவே உனக்கு இந்த பிறவி கடைசி பிறவியாக ஆகிவிட்டது. அதனால் நாமும் விதியை வெல்வதற்காக ஸ்ரீமன் நாராயணனை வழிபட வேண்டும். அப்படி நாம் வழிபாடு செய்தால் நம்முடைய விதிகள் மாறி நமக்கு நன்மை அளிக்கும் என்பது உறுதி. அதனால் தினம்தோறும் பகவான் ஸ்ரீமன் நாராயணனை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्ध्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।